இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
மலேசிய இந்தியர்களின் மனம் கவர்ந்த தலைவர் துன் டாக்டர் சாமிவேலு. இன்று செப்டம்பர் 15ஆம் தேதி மலேசிய வரலாற்று நாயகன் துன் சாமிவேலு அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவஞ்சலி ஆகும். பிறப்பவர் அனைவரும் ஒரு நாள் இறப்பதுண்டு. சிலர் இறப்பார், சிலர் மறைவார், ஒரு சிலர் மட்டுமே காலமானார் எனும் அடைமொழிக்கு சொந்தக்காரர்கள் ஆவார்கள். அவர்களது மரணம் காலத்தால் அழிக்க முடியாதது. அப்படி மறைந்தும் மறையாது நமது நெஞ்சங்களில் நீங்கா இடம் பெற்றிருக்கும் துன் ச சாமிவேலு ஆவார். மலேசிய இந்தியர்களின் மனம் கவர்ந்த மாமனிதர். அவரால் கற்றவர் பாதி, உயர்ந்தவர் மீதி, எளியோரையும் ஏற்றம் பெற செய்தவர். தரணி போற்றும் முத்திரை பதித்தவர் அவர். சாதனை படைத்து சரித்திரம் தீட்டியவர். ஒரு சகாப்தம் மறைந்தது, ஆனால் என்றும் எங்கள் நெஞ்சில் நீங்கள் தஞ்சம். மலேசிய அரசியலில் கடந்த 60 ஆண்டுகளுக்கும் மேலாக குறிப்பிடத்தக்க சாதனைகளையும் சேவைகளையும் வழங்கி வந்திருப்பவர் அவர். 1974ஆம் ஆண்டில் சுங்கை சிப்புட் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சாமிவேலு தொடர்ச்சியாக 34 ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து சாதனை புரிந்தவர். மஇகாவில் பல்வேறு பதவிகளை வகித்து கட்டம் கட்டமாக தனக்கென ஆதரவு தளத்தை வளர்த்து கொண்டார். கட்சியிலும் தனக்கு எதிராக அரசியல் வியூகங்கள் வடிவமைக்கப்பட்ட போதும் அதனை தனி மனிதனாக கடுமையாக எதிர்த்து போராடி அந்த எதிர்ப்பலைகளில் நீந்தி வெற்றி பெற்றவர் அவர். கடந்த 1979ஆம் ஆண்டில் மஇகாவின் 6வது தேசிய தலைவராக பதவியேற்றார் துன் சாமிவேலு. கால் பதித்து கால ஓட்டத்தில் 4 பிரதமர்களின் கீழ் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக அமைச்சராக நீடித்ததோடு பல்வேறு சாதனைகளையும் நிகழ்த்தியவராக சாமிவேலு திகழ்கிறார். பொதுப்பணி அமைச்சு பொறுப்புக்கு பின்னர் சில ஆண்டுகள் தொலைத்தொடர்பு அமைச்சராகவும் பதவி வகித்தார். மஇகா தலைவர் பொறுப்பிலிருந்தும் அமைச்சு பொறுப்புகளில் இருந்து விலகிய பின்னரும் அவரை தெற்காசிய நாடுகளுக்கான சிறப்பு தூதரக அமைச்சர் அந்தஸ்துடன் நியமித்தது மலேசிய அரசாங்கம். அவரின் கடந்த கால சேவைகள், அனுபவங்களின் அடிப்படையில் இந்த புதிய பொறுப்பு அவருக்காகவே உருவாக்கப்பட்டு வழங்கப்பட்டது. மேலும் சிறப்பாக பணியாற்றி தனது தனித்துவ முத்திரையை பதித்தார் துன் சாமிவேலு. பொதுப்பணி அமைச்சராக அவர் பதவி வகித்த காலத்தில் நாட்டின் போக்குவரத்து இணைப்புகளை வலுப்படுத்தும் அப்போதைய பிரதமர் துன் மகாதீரின் வியூகங்களையும் திட்டங்களையும் வெற்றிகரமாக செயல்படுத்தியவர் சாமிவேலு. பல நெடுஞ்சாலை திட்டங்கள், வடக்கு தெற்கு நெடுஞ்சாலை, பினாங்கு பாலம் போன்றவை சாமிவேலுவின் மேற்பார்வையில் கட்டப்பட்டவை. அதற்காக உலக மாமனிதர் என்ற பட்டத்தையும் அனைத்துலக அரங்கில் பெற்றவர் சாமிவேலு. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் கேள்வி கணைகளை நேரடியாக எதிர்கொண்டவர் சாமிவேலு. எந்த சூழ்நிலையானாலும் எந்த கேள்வியானாலும் அதனை தனது பேச்சு திறனாலும் வாத திறமையாலும் எதிர்கொண்டு முறியடித்தவர்.
இந்திய சமூகத்தின் கல்வி வளர்ச்சிக்காக பாடுபட்டவர். மலேசிய இந்திய சமூகத்தின் தானே தலைவராக செயல்பட்ட துன் சாமிவேலு கல்வி மேம்பாட்டின் மூலமே இந்திய சமூகம் வலிமை பெறும், வளர்ச்சி பெறும் என்பதை வலியுறுத்தி வந்தவர். அதற்கேற்ப பெட்டரிங் ஜெயாவில் இயங்கி வந்த வாண்டோ கல்லூரியை வாங்கினார். ஏற்கனவே மஇகா உரிமை கொண்டிருந்த டாஃப் கல்லூரியை உருமாற்றி அமைத்தார். MIED என்ற கல்வி அறவாரியத்தை உருவாக்கினார். அதன் மூலம் இன்று வரை மில்லியன் கணக்கான ரிங்கிட் வசதி குறைந்த மாணவர்களுக்கு வாரி வழங்கப்பட்டுள்ளது. எல்லாவற்றுக்கும் மேலாக உலகத்திலேயே தமிழர்களுக்காக தமிழர்கள் முன்னின்று உருவாக்கிய முதல் பல்கலைக்கழகமான எய்ம்ஸ் மருத்துவ பல்கலைக்கழகத்தையும் சாமிவேலு நிர்மாணித்தார். இன்று அந்த பல்கலைக்கழகம் மீதான அனைத்து கடன்களும் முழுமையாக செலுத்தப்பட்டு சிறந்த முறையில் இயங்கி வருகிறது. இதுவரையில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பல்கலைக்கழகத்திலிருந்து உருவாகி பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கி வருகிறார்கள். குறிப்பாக இதுவரையில் ஆயிரக்கணக்கான இந்திய மாணவர்கள் மருத்துவத்துறையில் தேர்ச்சி பெற்று நாடளாவிய நிலையில் பணியாற்றி வருவதற்கும் எய்ம்ஸ் வழிவகுத்துள்ளது. KPJ என்ற கூட்டுறவு கழகத்தை நிறுவி நாட்டின் பல பகுதிகளில் வீடமைப்பு திட்டங்களையும் நில மேம்பாட்டு திட்டங்களையும் உருவாக்கியவர் துன் சாமிவேலு. மாணவர்களின் எதிர்கால நலன்களை கருத்தில் கொண்டு அவர்களின் கல்வி தேவைக்கான கூட்டுறவு கழகமான காப் டிடெக் என்ற அமைப்பையும் உருவாக்கினார் சாமிவேலு. மஇகாவை கட்டுக்கோப்பாக வழிநடத்தி துன் சாமிவேலு மலேசிய வரலாற்றில் ஒரு நாயகனாக வலம் வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. துன் சாமிவேலு குறித்த ஜெயபக்தி நிறுவனத்தின் நிறுவனர் டத்தோ செல்வராஜ் தமிழ் நேசனிடம் நினைவு கூர்ந்தார்.
நினைவு கூற வேண்டும் என்றால் இந்த நாட்டிலே மிகவும் முக்கியமாக நினைவு கூற வேண்டியது துன் அவர்கள்தான். துன் என்றால் மக்கள் மத்தியிலே மிகவும் பிரபலமானவர். அடிப்படையிலிருந்து தன்னை வளர்த்து கொண்டவர். மஇகா என்ற பெயரை சொன்னால் மற்றவர்களெல்லாம் நினைவு கூறுவதை விட துன் அவர்களை தான் அதிகமாக மக்கள் நினைவு கூறுவார்கள். அந்த வகையிலே அடிப்படை பாமர மக்களிடம் அன்பாக பழகி மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு மாமனிதர். அவருடைய 4ஆம் ஆண்டு நிறைவையொட்டி இந்த செய்தியை உங்களிடம் கூறுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது ஒரு முறை நான் பினாங்குக்கு சென்றிருந்தேன். அங்கு புத்தக கண்காட்சி நடப்பதற்கு ஏற்பாடுகள் ஆகி கொண்டிருந்தன. அங்கு வந்து புத்தக கண்காட்சி திறப்பழா செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் நான் போன் செய்து பார்த்தேன், அவர் வரவில்லை. அதனால் ஏற்பாடுகளெல்லாம் நான் ரத்து செய்துவிட்டு நான் கிளம்பி வந்து விட்டேன். ஏன்னா ரொம்ப நான் அதிகமாக களைப்படைந்திருந்தேன் போனேன். அப்போது என்னை செக்ரட்டரி சொன்னார்கள், யாரோ உங்களிடம் பேச வேண்டும் என்று சொல்கின்றார்கள் என்றார்கள். இருந்தால் நான் இப்போது அப்படி ஒரு தொலைபேசியை நான் எடுக்க மாட்டேன். அன்று நான் எடுத்து விட்டேன். சரி, பேசிவிட்டு தான் போய்விடும் என்று எடுத்து விட்டேன். அப்போது குயில் என்று குயில் போல கூவி, இப்படித்தான் குயில் கூவுமா என்று கேட்டார்.
நான் யார் என்று கேட்டேன். நான் தான் என்றார். மீண்டும் குயில் போல் கூவினார். இப்படித்தான் குயில் கூவுமா என்று கேட்டார். அப்போது நான் மறுபடியும் கேட்டேன், நீங்கள் யார் என்று கேட்டேன். நான் தான் என்றார். மூன்றாவது முறையும் அதே போன்று சொன்னபோது நான் சொன்னேன், உங்கள் பேரே நான் தானா என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், இல்லை, நான் சாமியோடு தான் பேசுகின்றேன் என்று சொன்னார். நான் இப்போதுதான் பினாங் கிளம்பி சென்று நான் பினாங்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் பொதுவாக எனக்கு தெரியும், நீங்கள் வந்து விட்டீர்கள் என்று நான் கேட்டேன். அவர் கிளம்பி வந்து விட்டார்கள் என்று சொன்னார்கள். இருந்தாலும் பரவாயில்லை, நான் உங்களுக்காக இங்கு சென்று காத்துக் கொண்டிருக்கின்றேன், நீங்கள் வர வேண்டும், அந்த புத்தக கண்காட்சியை நான் திறந்து வைக்கிறேன் என்று அந்த நிகழ்ச்சிக்கு வந்தார். வந்து அந்த கண்காட்சியை பெரிய அளவிலே திறந்து வைத்தார். அவர் மட்டும் வரவில்லை, அவரோடு பழனிவேல், மற்ற அவர் சகாக்கள் வைபி சோதிநாதன், இவர்களெல்லாம் குரூப்பாக அமைத்துக் கொண்டு வந்து வைபி வீரசிங்கம் எல்லாரையும் அழைத்துக் கொண்டு வந்து அந்த புத்தக கண்காட்சியை சிறப்பு செய்தார். அது உண்மையிலேயே எனக்கு ஒரு நினைவு கூற வேண்டிய சம்பவம். ஏனென்றால் இது போன்ற மனிதர்களை பார்ப்பது என்பது அரிது. ஒருவரை வைத்து புத்தக கண்காட்சி திறப்பது என்பதே கடினம். ஆனால் எல்லோரும் படை சூழ வந்து அந்த புத்தக கண்காட்சி திறந்து வைத்தது எனக்கு உண்மையிலேயே மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அது என் மனதிலே நின்று கொண்டிருக்கின்ற ஒரு, அதுவும் பல தடவை அவர் கேட்டும் கூட சொன்னார். எதற்காக இந்த குயில் என்ற வார்த்தையை சொன்னார் என்றால், குயில் ரேடியோவிலே நாங்கள் அந்த விளம்பரத்துக்கு பாடாக கூவுவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதை அவர் எப்போ அடிக்கடி அதை வானொலியில் கேட்பார் போல இருக்கு. அந்த வானொலியில் இருக்கின்ற அந்த குயில் அப்படி கூவாது, நீ எங்கள் வீட்டில் வந்து பாருங்க குயில் எப்படி கூவும் என்று சொன்னார். அது எனக்கு இன்னும் மறக்க முடியாத அனுபவம். இப்போது குயில் எங்கள் இல்லத்து, எங்கள் குயில் கட்டடத்திலே ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான குயில் வந்து விட்டது. இப்போ குயில் எப்படி கூவுகிறது என்று எனக்கும் தெரிகின்றது. அவர் வீட்டிலே நான் கேட்காவிட்டாலும் கூட இங்கே நான் காலையில் கோயிலிலே 6வது மாடியிலே மொட்டை மாடியிலே டெய்லி குயில் கூவுவதை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். அவருக்கு இந்த வேளையிலே எனது ஞாபகத்தமாக எனது ஆழ்ந்த அனுபவத்தையும் எனது பிரார்த்தனையும் சமர்ப்பிக்கின்றேன். இன்னொரு சம்பவத்தையும் சொன்னால் நன்றாக இருக்க நினைக்கின்றேன். அதாவது ஒரு முறை நான் அவர் இல்லத்துக்கு சென்றிருந்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் விறுவிறுப்பாக ஒரு முக்கியமான சம்பவத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது ரெண்டு இடையூறுகள் அங்கு வந்தன. அந்த காலகட்டத்தில் அவர் காலுக்கு அதாவது ஆப்ரேஷனை அறுவை சிகிச்சை செஞ்சு அவர் வீட்டிலே இருந்தார். அதனால் அவர் மகன் என்ன சொன்னார், நான் பேசிக் கொண்டிருக்கிற தருணத்திலேயே எங்கள் அவரை வந்து அழைத்து கொண்டு மேலே போய்விட்டார். நானும் எனக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை, என்னால் பிரச்சனை, அதனால் நான் ஒன்றும் சொல்லாமல் வந்து விட்டேன். நான் வந்து வீடு செல்வதற்குள்ள பல முறை, நான் அப்போதெல்லாம் எனக்கு கைபேசி கிடையாது, பல முறை இங்கே கால் செய்திருக்கின்றார். இவர்கள் சரியான பதில் கொடுக்கவில்லை. அப்புறம் மறுபடியும் அழைத்து நான் அநேகமாக இப்போ அவர் வந்து சேர்ந்து பாருமா குடுமா போனேன் அப்படின்னு சொன்னாராம். ஆனால் இந்த பிள்ளை அப்பயும் கொடுக்கல, நீங்கள் யாருன்னு கேட்டுச்சான். அப்போ சொன்னாதான், நான் சாமி வந்து பேசுகிறேன் அப்படின்னு கேட்டு சொன்னாராம். அப்போ அந்த பிள்ளை கேட்டுச்சான், நீங்கள் எந்த சாமி வேணும்னு கேட்டுச்சான். அப்போ அதுக்கும் பதில் சொன்னாராம், இல்லைம்மா அவர் எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமா, தயவுசெய்து போன கொஞ்ச நேரம் அவர்கிட்ட கொடுமா அப்படின்ட்டு சொன்னாராம். அப்போது நான் என் பொன் அது தொலைபேசியுடன் அவர் என்னுடன் பேசினார். அப்போ பேசும்போது சொன்னார், இந்த விஷயத்தை எதுவுமே அவர் என்னிடம் சொல்லவில்லை, இப்படியெல்லாம் நடந்ததை பற்றி அவர் சொல்லவே இல்லை, மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் வந்து உங்களுக்கு தெரியும் சூழ்நிலை சரியாக இல்லை, நான் மகன் அழைத்துக் கொண்டு மேலே சென்று விட்டார், இருந்தாலும் உங்களிடம் நான் மறுபடியும் தனியாக பேசுகின்றேன் இதை பற்றி என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை நாம் இப்போ வந்து ஏக பார்க்கவே முடியாது. ஏனென்றால் அவ்வளவு பக்குவமாக அந்த விஷயத்தை ஒன்று கூட சொல்லவே இல்லை. இப்படிதான் நடந்தது உங்களிடத்தில் என்று அவர் சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு முறை ஒரு கூட்டத்திலே அவர் சொன்னார், சிலருக்கு நாம் கைபேசி வழியாக தொடர்பு செய்து அவர்களை தொடர்பு கொள்ளலாம், ஆனால் சிலரை தொடர்பு கொள்ளவே முடியாது. அவர்கள் வந்து அடித்தாலும் அந்த சத்தம் மட்டும்தான் கேட்கும். அப்படியே சத்தம் கேட்டு யாராவது தொலைபேசியை தொடர்பு கொண்டு பேசினாலும் நீங்கள் யார் என்று கேட்பார்கள். நீங்கள் கேட்டு உங்கள் பெயரை சொன்னால் அது எந்த சாமியில் என்றும் கேட்பார்கள். அதற்கெல்லாம் பதில் சொன்னால்தான் அவரிடம் பேச முடியும் என்றார். அப்போதான் நான் விளங்கி கொண்டேன், அன்றைக்கு நம்ம இடத்தில் தான் இதுபோல் நடந்திருக்கிறது என்று உணர்ந்து கொண்டேன். அப்போட கேட்டு, இதெல்லாம் புதிய விஷயம் இல்லைங்க, மனிதர்கள் பெரிய ஆண்டா பிரச்சனைகள் கூடுதலாக தான் இருக்கும், கேட்பதில் தவறில்லையே என்றார். அப்படிப்பட்ட மனிதர் எங்கு பார்க்க முடியும்? நிச்சயமாக மற்றவர்கள் இருந்தால் எப்படி அப்படி செய்ய முடியும் என்று கேட்டிருப்பார்கள். ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை என்று சொன்னார். அதனால் அவருடைய பயோகிராபி புத்தகத்திலே இந்த ரெண்டு விஷயங்களை நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். 100 பேர்த்துக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள், அது எனக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள் எழுதுவதற்கு. அவருடைய புத்தகத்திலே, அவருடைய அந்த பயோகிராபி புத்தகத்திலே இந்த ரெண்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதுபோன்று இன்னும் நிறைய விஷயங்களை நான் நினைவு கொள்ள முடியும். குறிப்பாக நான் அந்த வாசிப்பு, அதுவே நமது சுவாசிப்பு என்ற வார்த்தையை நான் வந்து சொன்ன பொழுது வானொலியிலே நான் வேற எங்கேயும் சொல்லலை, நம்ம துன் சாமியார் கட்டின அந்த சுங்கை சிப்போர்ட் ட்ரோலவங்களை போகும்போது நான் வைன் பண்ணேன். என்னுடைய கண்ணாடி கதவுகளை கொஞ்சம் நான் வைன் பண்ணும்போது மூச்சு கொஞ்சம் திறன் ஏற்பட்டது. அப்போ நான் சிந்தித்தேன், அறிவு அப்படி அப்படி தடைப்படும் போது தான் அறிவாற்றல் பெருகாது. மூச்சு எப்படி முக்கியமோ அதே போல் அறிவாற்றலுக்கு வாசிப்பு முக்கியம் என்பதை உணர்த்துவதற்காக வாசிப்பு அதுவே நமது சுவாசிப்பு என்று சொன்னேன். துன் அவர்கள் அழைத்தார்கள். என்னங்க புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னாரு. வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் புதுசாக ஒரு துரோகம் போட்டீங்க, நான் அதில் போகும்போது தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னார். அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னென்னா அவருடைய துரோகங்களை நடந்ததனால் அவருக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதை ரொம்ப ஆனந்தமாக சொன்னார். பரவாயில்ல, நான் துரோகம் தான் போட்டேன் என்று நினைத்தேன், புதிய கண்டுபிடிப்புகள் அதனால் பிறக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை என்று சொன்னார். இதெல்லாம் எனக்கு எப்படி மறக்க முடியும்? ஒரு மனித வாழ்க்கையிலே அதாவது சிந்திக்க, அதாவது நடமாடுகின்ற சில பேர்த்தை கூட நாம் மறந்து விடலாம். ஆனால் இல்லாத சிலரை நாம் மறக்காமல் இருப்பதற்காகவே அவங்க சொன்ன வாக்கியங்கள், அவர் சொன்ன வார்த்தைகள், அவர் நம்ம கூட பழகிய அன்பான தருணங்கள், இவையெல்லாம் எனக்கு அப்படி எனக்கு இன்னும் பல சம்பவங்கள் இருக்கின்றன கூட நான் நினைவு கூற வேண்டும்னா பல பல சம்பவங்கள் இருக்கின்றன. இன்னும் கொஞ்சம் ஆழமாக போனால் கண்ணீர் விட அளவுக்கு கூட சில சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. கோபப்படக்கூடிய தன்மை உடையவர், ஆனால் அந்த அளவுக்கு அவரோட அன்பும் இருந்தது என்பதை யாரும் மறுக்க முடியாது. இந்த தருணத்தில் அவருக்கு எனது ஆழ்ந்த அனுதாபத்தையும் எனது பிரார்த்தனையும் சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.